அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான ஜிகாத். எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா, அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமான். கன்னியாகுமரியில எத்தனை மறை மாவட்டம் இருக்கு, எத்தனை மதி தலைவர்கள் இருக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலை மார்பை அறுத்து கொண்டு வரான், ஒருத்தன் தடுக்கல். பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார, இந்த மலையில செயலை நீங்க வெட்ட விட்டீங்களா? எதனால விட்டீங்க? உங்க ஜபத்தால, உங்க தொழுகையால, உங்க வழிபாட்டால அரையங்குல மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா? இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான். கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுக்க துடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்கெல்லாம். போராடுற எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி, நீ இது ஒன்று போடு. நான் இது வரைக்கும் தோத்துட்டேன், என்ன மறுபடியும் தோத்துட்டேன், மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்பு என்ன? ஒன்றும் இல்லை. ஆனால் நிறைவென்ன? நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன். தலைவன் என் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான், நாடை அடைந்தான், அங்கீகரிக்க வைக்க முடியல, தோற்றுத்தான் போனோம். அதனால என்ன? அதனால என்ன? எனக்கு என் தலைவன் கற்பித்தது, நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும். அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான். தோற்றா என்ன போயிடுச்சு? என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள். ம.பொ.சி தோற்றார், சி ஆதித்தனார் தோற்றார். நான் என்ன தமிழ் தேசம், தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வ உ சி பத்திரிகை நடத்தினார். எல்லாரும் தான் போறான் என் முன்னவன். கியாப்பே விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, மறைமலை அடிகள், எல்லாரும் தான் தோற்று போனான். ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது. இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது, வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது.